Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் நாம தினமும் பேச பயன்படுத்துகிற 20 English சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாடியே சொல்லிட்டு வாங்க. அவள் போய்விட்டாளா? Had she gone? அவள் போய்விட்டாளா? Had she gone? உங்களுக்கு வாழ்த்துக்கள். I wish you luck. உங்களுக்கு வாழ்த்துக்கள். I wish you luck. அதை நான் செய்யலாமா? Do I do it? அதை நான் செய்யலாமா? Do I do it? அது உன்னோட விருப்பம். It's up to you. It's up to you. புரிந்துவிட்டது. Got it. புரிந்துவிட்டது. Got it. அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள். She is really pretty. She is really pretty. சாயங்காலமாகிவிட்டது. It is almost evening. சாயங்காலமாகிவிட்டது. It is almost evening. இதை இங்கே கொடு. Give this here. இதை இங்கே கொடு. Give this here. புத்தகங்களை மூட்டை கட்டி வை. Pack the books up. புத்தகங்களை மூட்டை கட்டி வை. Pack the books up. ஏதேனும் செய்யப்பட்டதா? Is anything done? ஏதேனும் செய்யப்பட்டதா? Is anything done? எதுவாக இருந்தாலும் ஆரம்பிக்கவும். Whatever, just start. எதுவாக இருந்தாலும் ஆரம்பிக்கவும். Whatever, just start. நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். I am all for it. நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். I am all for it. போகவில்லையா? Did not go. போகவில்லையா? Did not go. ஒருபோதும் இல்லை. No way. ஒருபோதும் இல்லை. No way. அது நீங்களா? Was that you? அது நீங்களா? Was that you? அவள் போவாளா? Will she go? அவள் போவாளா? Will she go?
யாரிடமிருந்து? From whom? யாரிடமிருந்து? From whom? எல்லாம் சரியானதா? Is it all right? எல்லாம் சரியானதா? Is it all right? என்னுடன் வா. Come along with me. என்னுடன் வா. Come along with me. நான் எப்படி இருக்கிறேன்? How do I look? நான் எப்படி இருக்கிறேன்? How do I look? எத்தனை முறை? இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.